அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சார், சில இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி நம்ம சில இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி கடவுள் பக்தி, ஆன்மீகம் இதில் ஈடுபட சொன்னால் அவங்க கேட்குறாங்க, கடவுள் இருக்காரா, காட்ட முடியுமா? கடவுள் உண்மையாக இருக்காரா, அவரை காட்ட முடியுமா எனக்கு அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்லுவீங்க?
மனிதன் தான் கடவுள், மனுஷன் இல்லைன்னா கடவுள் இல்லை. எங்கே இருக்குது கடவுள்? இப்போ ஒரு கோயில் கட்டிக்கிறோம், இந்த கோயில் கட்டிக்கிறோம், கடவுள் வந்து எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய கோயில் ஒன்றுன்னு கட்டிக்கிச்சா? மனுஷன்தான் கோயில் கட்டிங்கிறான். அதனால தான் சொன்னேன், உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசியும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து நடக்கும். கடவுள் ரெண்டு இருக்குது. மனிதனுக்குள்ளே ஒரு கடவுள் இருக்குது, உலகத்துக்குள்ளே ஒரு கடவுள் இருக்குது. உலகத்துக்குள்ளே இருக்கிற கடவுளால் சூரியன், சந்திரன், வெள்ளி, இரவு, பகல் இதெல்லாம் நடக்குது. மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளால் இவனுக்கு தூக்கம், பசி, இரவு, பகல், இதெல்லாம் இவனுக்கு நடக்குது. கடவுள் இருக்குதா, கடவுளை காட்ட முடியுமா அப்படின்னா அது முட்டாள்தனம். ஏன் சொல்கிறேன்னா, கடவுளே போய் காட்ட வேணாம், அது பெரிய பொருள். உன் மூச்சை காட்டு, வெளியே பார்க்கலாம். இந்த பாருங்க என் மூச்சு இருக்குதுன்னு காட்டு முடியுமா? சாதாரண நமக்குள்ளே இருக்கிறத அதையே காட்ட முடியாது. ஏன்னா உணரத்தான் முடியும். இதெல்லாம் காட்டுற பொருள் இல்லை. அப்படி காட்டுன்னு சொல்கிறான்னா அவன் கடவுள் இல்லைன்றவனா வருவான்.
ம்.
கடவுளை உணர்றவன் பக்தியில் வருவான். ஆனால் கோவில் கட்டுறதால அங்கே சாமி வருவாரா? ஒவ்வொரு வீட்டுக்கும் சாமி வருமா அப்படின்னா வராது. உன் மன நிறைவுக்காக நீ ஒவ்வொரு வீட்டாண்டையும் கோயில் கட்டி அதை வழிபட்டு மனசு சாந்தி அடையுது, அவ்வளோதான். ஆனால் அதுக்கும் சாமிக்கும் சம்மந்தமே இல்லை. அதை தான் சிவவாய்க்கர் ரொம்ப அழகாக சொல்லுவார். நம்ம இந்த மாதிரி கோயில் கட்டுறோம், இது மாதிரி கோயில் கட்டுறோம், அந்த கோயிலில் பூஜைகள் பண்ணுறோம், புனஸ்காரங்கள் பண்ணுறோம், 1000 விழாக்கள் நடத்துகிறோம். ஆனால் இது வந்து ஆண்டவனுக்கு போகுமாடான்னு கேட்குறார். எப்படி கேட்குறாருன்னா, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? ஒரு அம்பை அடித்து ஆகாயத்தை ஆடுன்னு ஆடுமா?
ஆடுமா? ஆடுமா? ஆடாது? ஆடாது. கம்பமற்ற பாற்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? அதை போய் கலக்க முடியுமா யாராவது? இதையும் அசைக்க முடியாது, அதையும் கலைக்க முடியாது. நீ சொல்கிற மந்திரமும் அங்கே போகாது. இது இங்கே மக்களோடு சரி. அதை இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றது. யார் ஒருத்தன் கடவுளை உணர்ந்தானோ அவன் இந்த பாமரை மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்றது. அந்த மாதிரியான நிலையில் போனால் தான் கடவுள். இதெல்லாம் வீட்டு வீட்டுக்கு கட்டலாம், தெரு தெருவுக்கு கட்டலாம். அது அவங்க மன சந்தோஷத்துக்கு கட்டுறது. கடவுளுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்போ ரோட்டில் ஒரு கோயில் கட்டிடுறோம், அதை இப்போ ஆயிரக்கணக்கில் விழுந்து விழுந்து கும்பிட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு அது ரோடு இறஞ்சலாக இருக்குதுன்னு ஜேசிபி வச்சு இடிச்சு தள்ளிடுறான். சாமி என்ன ஆகும்? இந்த மாதிரி இதெல்லாம் ஒவ்வொன்றையாக உணர்ந்தோம்னா தான் தெரியும். அவர் செய்தாருங்க நான் செய்கிறேங்க, அவர் செய்தார் நான் செய்கிறேன்னும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனை வர்றது. அதனால் நான் என்ன செய்யணும், நான் எதை தேடணும், அதுதான் முக்கியம். அப்படி தேடும்போது தான் ஞானம் கிடைக்கும். இந்த உலகத்தில் மனுஷன் எப்படி பிறந்தான் அப்படின்னா நாதத்தால் பிறந்தான். ஒரு மனுஷனுக்குள்ள ரெண்டு விதமான விந்துக்கள் இருக்குது. அந்த கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்லை சார்.
ரெண்டு விதமான விந்துக்கள். ஒரு விந்தை வந்து மனிதன் பார்க்க முடியும், ஸ்தூல விந்து. ஒரு விந்தை பார்க்க முடியாது. அந்த விந்து எப்போ வரும்? ஒரு ஆணும் பெண்ணும் புணரல் பண்ணும்போது அந்த உணர்ச்சி பெருக்கில் கண்ணை மூடுவாங்க. கண்ணை மூடும்போது புருவ மையத்திலேருந்து அந்த விந்து கீழே இறங்கும். அந்த விந்து இறங்கின உடனே தண்ணி மழை பெஞ்சதுன்னா எப்படி பபுள்ஸ் வந்துடுது, அந்த பபுள்ஸ் மாதிரி இந்த சூட்சம விந்து வந்ததுன்னா ஸ்தூல விந்து கவிக்கும். கவ்விக்கிச்சுன்னா அது உள்ளே இருக்கும் சூட்சம விந்து, ஸ்தூல விந்து வெளியே இருக்கும். இதை எத்தனை போய் ஒரு பெண்ணினுடைய யோனியில் போட்டதுன்னா அது கவ்விக்கும், சுரோனிதம் பண்ணிட்டு. அந்த சுரோனிதமும் இந்த விந்தும் சேரும்போது தான் கருத்தரிக்கும். அந்த சுரோனிதம் தான் தாயினுடைய சுரோனிதம் தான் உடல், தந்தையினுடைய சுரோனிதம் விந்து தான் மூச்சு. இதான் மனித வாழ்வு நடங்குது. இங்கே எங்கே கடவுளுக்கு வேலை?
எங்கே இருக்குது கடவுளுக்கு வேலை இருக்குதா? எல்லாமே மனிதன் தான் பண்ணிங்கிறான். இது எப்படி இறங்குதுன்னு சொல்கிறார் அகஸ்தியர். விந்து நிலை தன்னை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ ஆவாயினர். இந்த உலகத்தில் உன்னுடைய பிறப்பு வேணாம் அப்படின்னா நீ நாதத்தோடு வாழணும். அந்த நாதத்தோடு வாழ்ந்தீன்னா உனக்கு மனம் அழிஞ்சிடும். இங்கே பிறப்புக்கு காரணம் இறப்புக்கு காரணம் மனசு. அந்த மனம் அழிஞ்சு போச்சுன்னா நீ ஆதியில் இந்த உலகத்துக்கு எப்படி வந்து அப்படி ஆயிடுவிடா, கடவுளோட கலந்துடுவேன்னு சொல்கிறார்.
சரிங்களா?
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ரைட்.
இப்போ எதுக்காக வந்தேன்னா, ஐயா சொல்லியிருக்காரு, நான் இல்லைனாலும் என்னோட ஆன்மா எனக்குள்ள இருந்து தக்க வச்சு, எனக்குள்ள தக்க வச்சு எல்லாத்தையும் நான் பார்த்துக்க, என்னை நம்புறவங்களுக்கு இருப்பேன்னு சொல்லிட்டு.
ஆ கிட்ட வச்சுங்க.
அது இந்த உலகம் வரைக்கும் இருக்க வரைக்கும் அவரோட இது இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன் ஐயா.
ம்.
நேற்று வரைக்கும் மெட்ராஸில் யாரும் சூரியனை பார்க்கல, இன்னைக்கு பிரகாசமாக பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்குண்டான அவர் எல்லாமே அவருக்குள்ள அடக்கன்றதை சொல்லாமல் சொல்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் வீட்லேயே ஒரு விஷயம் நடந்தது.
ஆ
ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இட்டுட்டு போனவங்களுக்கு அதுக்கப்புறம் ஐயாக்களை சொன்னதுக்கப்புறம் ஆப்ரேஷன் வேணால் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ
இந்த அற்புத அதிசயம் எங்கே நடக்கும்? இதுதான் இது கடவுளை இறைவன் உண்மையாக நடக்குது.
இது நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்டே நடக்குது இந்த விஷயங்கள். ஐயாவை நம்பினா
கண்டிப்பாக ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்ற ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இன்னைக்கு ஆப்ரேஷன் வேணாம் வீட்டுக்கு போங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. நீங்கள் சொல்றீங்க இறைவனே கடவுளாக வருவார், கடவுளே இறைவனா, எல்லாமே ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு கிடச்சிருக்கிறது.
வந்திருக்காரு வந்திருக்காரு வந்திருக்காரு.
இது எங்களுக்கு ஒரு பாக்கியம், அது ஒரு பொக்கிஷம் ஐயா. இது சொல்லணும் தான் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. குருவே தெய்வம், தெய்வமே குரு.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
எங்க கேட்டா கிடைக்குமோ அங்க போய் கேட்கணும்.
இல்லை, இந்த அதிசயம் வந்து இந்த கலியுகத்துல இப்படி நடக்குதுன்றது பெரிய விஷயம் ஐயா.
பெரிய விஷயம்.
அது வந்து இங்கே சேர்ந்தவங்களாம் எல்லாருமே ரொம்ப பாக்கியசாலிங்க. அதுதான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்போ இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நாம வந்து யாரோட வாழ்க்கை வரலாறை படிச்சோம்னா நமக்கு தெரியும், அந்த மகான் இந்த மாதிரி அதிசயம் பண்ணியிருக்காரு, இந்த மகான் அந்த மாதிரி அதிசயம் பண்ணியிருப்பாருன்னு படிச்சு தான் தெரிஞ்சிருப்போம். ஆனால் நம்ம கூடவே ஒருத்தர் ரத்தமும் சதையுமா இருந்துக்கின்னு இவ்வளோ பெரிய அதிசயத்தை நமக்கு கண்ணு முன்னாடியே பண்ணி காட்டுறாரு.
கூடுமான வரைக்கும் ஐயாவோட வீடியோ பார்க்குறவங்க ஐயாவை சரணாகதி அடைங்க, எல்லா நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. ஆத்மா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானம் சாமி.
நான் ஆரணியிலேருந்து வரேன். என் பேர் முனுசாமி.
ம். ஆ
ஐயா சொல்லியிருக்காரு, நான் வந்து சாதாரண மனிதன் தான், ஏதோ அனுபவத்தில் பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் அனுபவத்தில் பேசியிருக்காரு. நீங்கள் எப்படி பேசுறீங்க தெரிஞ்சுக்கலாமா சாமி?
சந்திரனுக்கு வந்து இயற்கையான ஒளி விடக்கூடிய சக்தி கிடையாது. அப்போ என்ன பண்ண, அதுக்கும் ஒளி இருக்குது. எங்கேருந்து வரும் அதுக்கு ஒளினா சூரியன்கிட்டேருந்து கடன் வாங்கினா வரும். அந்த மாதிரி ஞான சூரியன் நம்ம கூடவே இருக்கிறதுனால அந்த பிரகாசோட ஒளியில தான் மின்னுதே தவிர இதுக்குன்னு சுயமா எந்த ஒளியும் இல்லை சாமி.
அருமை அருமை சாமி. எல்லா சீடருக்கு அந்த சந்தேகம் இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.